எங்கள் பரலோக பிதாவே, நாங்கள் உமது சமூகத்தில் வந்து நிற்கிறோம். எதையும் கேட்பதற்கு அல்ல, பெற்றுக்கொள்வதற்கு அல்ல, நீர் எங்களுக்கு செய்து முடித்த, செய்து கொண்டிருக்கிற நன்மைகளுக்காக நன்றி சொல்லவே வந்திருக்கிறோம். நீர் உம்மையே எங்களுக்காக அகோர சிலுவையில் தந்தீர். எங்களை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கினீரே, நன்றி அப்பா. நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு எங்களுக்கு இரட்சிப்பை தந்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த ஆண்டு முழுவதும் எங்களை உம்முடைய மாறாத அன்பினால் எங்களை காத்து, உம் கிருபை தந்து, உம் பலனை தந்து, உம் சமாதானத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை வழிநடத்தினீரே, நன்றி ஐயா. நீர் எங்களை புடமிட்டு சிட்சித்து எங்களை இந்த ஆண்டு முழுவதும் உருவாக்கினீரே, நன்றி ஐயா. நீர் எங்களுக்கு தந்த நல்ல குடும்பத்திற்காகவும் உணவிற்காகவும் உடைக்காகவும் இருப்பிடத்திற்காகவும் நன்றி ஐயா. இந்த ஆண்டு முழுவதும் எங்களை பரிசுத்தப்படுத்தியும் இயேசு கற்றுக் கொடுத்த பாதைகளிலும் எங்களை வழி நடத்தினபடினால் நன்றி பரிசுத்த ஆவியானவரே. நீர் எங்களுக்கு தந்த நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள், எஜமானர்கள் அனைவருக்காகவும் நன்றி ஐயா. இந்த ஆண்டு முழுவதும் கொள்ளை நோய்களிலிருந்தும் இயற்கை பேரழிவிலிருந்தும் பாதுகாத்தீர், நன்றி ஐயா. இந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களுக்கு கொடுத்த வெளிச்சம், மழை, காற்று, நீர் ஆகியவற்றிற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் பாவங்களை மன்னித்து அதை எங்களை விட்டகற்றி எங்களை உம்முடைய இரத்தத்தினால் கழுவிக்கொண்டு எங்களை பரிசுத்தவான்களாய் மாற்றிக்கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்களை மீட்ட பாதுகாத்த மீட்பரும் இரட்சகரும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.